தேவனாலே எல்லாம் கூடும், பயப்படாதே. மத்தேயு 19:26. இயேசு அவர்களை பார்த்து, மனுஷரால் இது கூடாததுதான், தேவனாலே எல்லாம் கூடும் என்றார். மனிதனால் என்னதான் செய்ய முடியாது? எல்லாமே முடியுமே. தண்ணீரில் மிதக்காத இரும்பை வைத்து கப்பல் செய்திருக்கிறான். மனிதனால் பறக்க முடியாது என்று சொன்னதற்காக விமானத்தை கண்டுபிடித்திருக்கிறான். அதனால் மனிதனால் முடியாதது எதுவுமே இல்லை என்று இன்று உலகம் மார்தட்டி சொல்லிக்கொண்டு தேவனை மறந்து போயிருக்கிறது. மனிதனால் எல்லாம் முடியும் என்பதே இன்றைய நவீன உலகத்தின் தத்துவமாக இருக்கிறது. மனிதனுக்கு மூளையை கொடுத்தவர் கடவுள். கடைசி காலத்தில் பூமியில் அறிவு பெருகி போகும் என்று 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே சொன்னவர் இயேசு கிறிஸ்து. இன்று மனிதன் இப்படி இருப்பான் என்பது தீர்க்க தரிசனத்தின் நிறைவேறுதலாகவே இருக்கிறது. ஆனால் இதுவரையிலும் எந்த மனிதனும் மரணத்தை வெல்லவே முடியவில்லை. உலகத்தையே சொந்தமாக்க நினைத்த அலெக்சாண்டர் கூட இந்த உலகத்தை விட்டு வெறுங்கையோடு தான் செல்வதாக சொன்னான். இன்று உலகத்தில் மனிதன் கண்டுபிடித்தவைகளையும் மனிதனின் திறமைகளையும் நாம் குறை சொல்ல வேண்டியதில்லை. எல்லாம் நன்மைக்குத்தான். ஆனால் அதே நேரத்தில் இவற்றுக்கெல்லாம் காரண கர்த்தாவாக இருக்கிற நமது தேவனை மறந்து போகக்கூடாது. நமக்கும் மேலே தேவன் இருக்கிறார் என்ற நம்பிக்கையும் விசுவாசமும் எல்லோரிடத்திலும் காணப்பட வேண்டும். அப்போதுதான் மனிதகுலம் நிம்மதியாக வாழ முடியும். இல்லை என்றால் இதே மனித அறிவால் நாம் அழிந்து போக வேண்டியது இருக்கும். நல்ல காரியங்களை கண்டுபிடித்திருக்கிற மனிதன் தீயதையும் கண்டுபிடித்து வைத்திருக்கிறான். அணு ஆயுதங்களை உருவாக்கி வைத்திருக்கிறான். ஒரு நொடியில் உலகத்தையே அழிக்கும் அளவிற்கு ஆயுதங்கள் உள்ளன. தேவனை மறந்து என்னால் எல்லாம் முடியும் என்று கிளம்பினால் உலகப் போர்கள் தொடர்ந்து நடக்கும். நாமும் அழிந்து போவோம். அதனால் தேவனாலேயே எல்லாம் கூடும் என்று சொல்ல பழகுங்கள். தேவ சுவாபத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்விலும் உங்களுக்கு வேண்டிய ஆனால் உங்களால் முடியாத காரியங்கள் ஏராளமாக காணப்படுகிறதா? பயப்படாதிருங்கள். எல்லாவற்றையும் செய்ய வல்ல சர்வவல்ல தேவன் உங்களுக்கு வேண்டியதையெல்லாம் செய்து தருவார். அவரால் கூடாதது எதுவும் இல்லை. ஆமென்.